தமிழக அரசு அறிமுகம் செய்துள்ள உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் நாமக்கல் ஆட்சியர் உமா அவர்கள் திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் பேருந்து நிலையத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். ஆட்சியர் பேருந்து நிலையத்திற்குள் நுழைந்த போது பேருந்து நிலையத்தில் எந்த பஸ்ஸும் இல்லாமல் பேருந்து நிலையம் வெறிச்சோடி காணப்பட்டுள்ளது. விசாரித்ததில் எந்த பேருந்தும் முறைப்படி பேருந்து நிலையத்திற்குள் வந்து பயணிகளை ஏற்றிச் செல்லாமல் அப்படியே சாலையில் செல்வது ஆட்சியருக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் பயணிகளுக்காக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் தனியார் லாரிகளின் ஷெட்டாக மாறி இருப்பதும் திடீர் ஆய்வில் ஆட்சியருக்கு தெரிய வருகின்றது. அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள்.
எதுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட்? எல்லா பஸ்ஸும் உள்ள வந்து இங்க நிறுத்திட்டு தான் போகணும். திருப்பி நான் அடுத்த வாரம் சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் வருவேன். இல்லைன்னா இஓவையும் ஆர்டிஓக்கும் தான் ச- கொடுப்பேன். லாரி கட்டுறதுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு ஏதோ சும்மா பார்க்கிங் யார்டு மாதிரி நிறுத்திட்டு இருக்காங்க எல்லாரும். பஸ்ஸை நான் வந்து இப்ப நான் ஓட விட மாட்டேன். உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளதான் வந்துட்டு போகணும் எல்லா பஸ்ஸும். ரோட்ல யாரையுமே ஏத்தக்கூடாது. மோர்பாளையம் இந்த அம்மா எந்த பஸ்ல போகணும்? இதை கொஞ்சம் மானிட்டர் பண்ணணும். இல்லைன்னா இது திருப்பி இவங்க பழைய குருடி கதவு திறந்து எல்லா பஸ்ஸும் உள்ள வரணும், ஷெல்டர்ல போட்டுட்டு தான் போகணும். நீங்க என்னத்த டெண்டர் எடுப்பீங்க? எல்லாவனும் கொண்டாந்து ஊர் முழுக்க நிறுத்துறாங்க.
பத்து கோடி செலவு பண்ணி லாரி நிறுத்துவதற்காகவா பேருந்து நிலையம் கட்டிவிடப்பட்டுள்ளது? பேருந்து நிலையம் மக்களுக்காக கட்டப்பட்டுள்ளது. இன்னொரு நாள் திடீரென வருவேன், அப்பவும் இந்த மாதிரி இருந்துச்சு, உங்க எல்லார் மேலையும் கடும் நடவடிக்கை எடுப்பேன் என ஆட்சியர் அதிகாரிகளை பாட்டிலேயே லெப்ட் ரைட் வாங்கியதும் அந்த நிமிடமே பேருந்துகள் உள்ளே வந்து நிற்க துவங்கின.
கொஞ்ச நாளைக்கு எந்த பஸ்ஸுமே அங்க வெளியே நிறுத்தக்கூடாது. உள்ள வந்துதான் இறக்கணும், ஏத்தணும். அப்புறம் எதுக்கு பத்து கோடி ரூபாய்க்கு பஸ் ஸ்டாண்ட் கட்டிட்டு? இதை எடுத்து விட்டா சரியாகும். இந்த ஷெல்டரை எடுத்து விட்டோம்னா யாரும் அங்க உட்கார மாட்டாங்க. ஒழுங்கா பஸ் உள்ள வந்துட்டு போகும். இது அந்த ஷெல்டர் இருக்கிறதுனால அவங்களுக்கு வசதியா இருக்கு. அப்படியே வர, அங்கேயே ஏற, அப்படியே போகும்.
தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் ஆட்சியரின் இந்த திடீர் ஆய்வும் அதிரடி நடவடிக்கையும் பயணிகளின் பாராட்டை பெற்று வருகின்றது.